ஹாய்மா, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? உங்கள் வீட்டில் என்ன நைட்டு டின்னர்? எங்கள் வீட்டில் பாருங்கள், தோசை மாவு, நைட்டுக்கு தோசை. மத்தியானம் வச்ச குருமா குழம்பு இருந்ததுங்க. முள்ளங்கி, மூக்கடலை, முருங்கைக்காய் எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த குழம்பு கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு. அதில் என்ன பண்ணேன், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு மட்டன் மசாலா போட்டு டெக்கரேஷன் பண்ணி நைட்டு டின்னருக்கு சைடிஷ் பண்ணிட்டேங்க. ஏன்னா கொஞ்சமாக இருந்தால் பத்தாது. எங்கள் வீட்டில் இட்லி தோசைக்கெலாம் கொஞ்சம் நல்லாவே ஊற்றி சாப்பிடுவாங்க. வேறு என்னங்க பண்ணுறது, விலைவாசி இப்படி விற்கிதே, நம்ம இப்படிலாம் அட்ஜஸ்ட் பண்ணால் தான் குடும்பம் ஓட்ட முடியும். என்ன சொல்கிறீங்க? நீங்களும் அதுமாரி பண்ணுவீங்களா? நான் எப்போவுமேங்க எந்த குழம்பா இருந்தாலும், ஏன்னா மேலாட்ட ஊற்றி ஊற்றி அடியில் குழம்பு அப்படி திக்காகிடுங்க. அதனால் எப்போவுமே இதுமாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணுவேன் நான். உங்களுக்கெல்லாம் யார் யாருக்கெல்லாம் இந்தமாதிரி பழக்கம் இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.